அதே மாதிரியான விஷயந்தான் இன்னைக்கு வந்து இந்த தூய்மை பணியாளர் வந்து சொல்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் மனசுங்கிறது ரொம்ப வித்தியாசமானது. எப்போ எதை மறைக்கும், எப்போ எதை வெளியே சொல்லணுங்கிறத கணிக்க முடியாது. அப்படி அன்னைக்கு வந்து அவர் வந்து நினச்சிருக்கலாம், அல்லது அங்கே இறக்குறவங்க ஏதோ ஒரு விபத்துலையோ அல்லது ஏதாவது நீரில் மூழ்கியோ ஏதோ ஒன்று திடீர்னு உடல்நலம் குறைந்து இறந்துட்டாங்க அப்படின்னு அந்த தூய்மை பணியாளர்கிட்ட சொல்லிடலாம்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல சௌஜன்யான்ற அந்த பெண் இறந்தாங்கல்ல, அப்பதான் இவருக்கு அந்த விஷயமே தெரிஞ்சிருக்குது.
ம் ம்
வேற ஏதோ நடக்குது, வேற ஏதோ கொடுக்குறாங்க, இவங்க யாருன்னே தெரியலன்ற விஷயமே அவருக்கு அப்போ தெரிஞ்சிருக்குது.
ம் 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 இல்லை, அதுலேயும் பெருவாரியாக பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த ஆன்மீக தலங்களில், அது இந்து மதம், பௌத்த மதம், இந்த மதம் அந்த மதம்லாம் இல்லை, பொதுவாகவே இந்த ஆன்மீக ஏரியாக்கள் நம்ம அவங்களுக்கு ஒரு புனித பட்டத்தை கொடுத்துறோம்.
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ரியலைஸ் பண்றாரு, ஓ இது மாதிரி கொலைகள்லாம் நடந்திருக்குது அப்படின்னு.
அவன் நம்மள மாதிரியான சக மனிதர், நம்மள மாதிரியே கண்ணு காது மூக்கு இனப்பெருக்க உறுப்பு உட்பட எல்லாமும் இருந்து படைக்கப்பட்டவன் தான் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அவன் புத்த மத இதை ஒரு ஒரு துறவி ஆயிட்டான் அப்படின்னா அவன் எல்லா ஆசவாசங்களும் துறந்துடுறான் அப்படிங்கிறது தன் இயல்பாக நடக்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த இந்த சூழலுக்குள்ளே தள்ளப்பட்டு வந்து சேர்றாங்க.
ம்
ஆனால் மனித உணர்வு பசி இயல்பானது தானே. உணவு பசிக்கும் போது இயல்பாக பசி எடுக்குது, சாப்பிட்றோம். உடல் பசியும் அதே மாதிரி தான். ஆனால் இங்கே வந்து ஒரு புனித இது ஆயிருதுல்ல, அந்த மாதிரியான புனிதத்தை பாதுகாக்கிறதுக்கு இவர்களுக்கு மறைபொருளாக மறைமுகமாக இந்த மாதிரியாக வரக்கூடிய பக்தர்கள்ட்ட சேட்டை காட்டிக்கிடுறது, அது அதிகார மையங்களாக இருக்கும்போது வெளியே வராது. இப்போ இந்த ச சகோதரர் தூய்மை பணியாளர் அவர் வந்து வெளியே சொல்கிறாரு, ஆமாம், அவருடைய முகத்தை மறைச்சி தான் கூப்பிட்டு வர்றாங்க, அவர் யார் என்னங்கிறது தெரியாது.
பீமா
இப்போ என்ன ஆகும் இந்த வழக்கில்? ஏன்னா இந்த வழக்கு, இந்த கோவில், இந்த மஞ்சுநாத்துங்கிற கோவில் பிரபலமான கோவில், கர்நாடகாவின் பல செல்வாக்கான மனிதர்கள் எல்லாம் அங்கே போகக்கூடிய இடம்.
சுற்றுலா தலமாகவும் இருக்கு.
அது ஒரு முக்கியமான கேந்திரமாக இருக்குது. ஒரு எல்லாரும் வந்து போய் அங்கே போயிட்டு கும்பிடுற இடமான இருக்குது. அது சிவன் தலமாக சொல்லப்பட்டாலும் கூட அங்கே பலரும் பல்வேறு மதத்தவர்களும் அங்கே இது பண்ணுறாங்க. அதில் ஜெயின் சார்ந்தவர்களும் அதில் முக்கியமான இடத்துல இருக்காங்க. வீரேந்திர வீரேந்திர ஹெக்டே அவர் தான் பத்தொம்பது வயதில் ஆனவர், அது பொறுப்புக்கு வந்தவர், இன்னும் அவர் தான் அதுக்கு தலைவராக இருக்கார்.
வீரேந்திர ஹெக்டே
இப்படியெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் விட அரசியல் செல்வாக்கோட தொடர்பில் இருக்கிறவங்க. அப்போ இயல்பாகவே இந்த செல்வாக்கு வந்து தன்னை பாதுகாக்கும். அதுதான் இந்த வழக்கில் இது எப்படி நடக்கும்னா, நீதிமன்றம் கண்காணிப்பில் இருந்தாலும் கூட கீழ்நிலை காவல்துறை அதிகாரிகள் அதை வந்து மடைமாற்றம் செய்யணும், இல்லை அதிகார மையங்கள் ஒரு வழக்கை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு நினச்சா செய்ய முடியும்.
இதுக்கு முன்னாடி நடந்த வழக்குகள்லாம் அப்படிதான் இருந்தது.
ஆ அது அதான் நமக்கு பார்க்குறோம். ஏன்னா இதுக்கு பின்னாடி மதம் ஒரு முக்கிய காரணியாக இருக்குது. மதம் அப்போ இந்த இந்த செயல்கள் வெளியே வந்தால் இது மதத்திற்கு இழுக்கு, மதத்திற்கு பின்னடைவு அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, இந்த அதிகார மையங்கள்லாம் வந்து அந்த மதத்தை பாதுகாக்கிறதின் பொருட்டாக இந்த குற்றவாளிகளை பாதுகாக்க செய்வார்கள்.
அதனால முடியும்.